கண்டி மாநகர சபை வரலாற்றில் முதல் தடவையாக தேசிய மக்கள் சக்தி ஆட்சி அமைத்துள்ள நிலையில் கண்டி மாநகர முதல்வர் சந்திரஸ்ரீ விஜயநாயக்க மற்றும் கலாநிதி பி பி சிவபிரகாசம் ஆகியோர் கண்டி பிள்ளையார் கோவிலில் விசேட பூஜை வழிபாடுகளில் கலந்து கொண்டதன் பின்னர் கருத்து தெரிவிக்கும் போதே இதனை தெரிவித்தார்.
கண்டி மாநகர சபை இன்று தேசிய மக்கள் சக்தியினுடைய வெற்றி தளமாக மாறியிருக்கின்றது. எங்களுடைய கண்டி மாநகர சபையினுடைய முதல்வராக விஜயநாயக் அவர்கள் இங்கே இருக்கின்றார்கள். அதேபோல் கண்டி மாநகர சபை தேசிய மக்கள் சக்தியினுடைய ஆட்சியின் கீழ் வந்திருக்கின்றது. எங்களுக்கு ஒரு சிறந்த தலைமைத்துவம் இந்த நாட்டிலே இருக்கின்றது. தோழர் அனுரகுமார திசாநாயக்கா ஜனாதிபதி அவர்களுடைய தலைமையின் கீழ் எல்லா மாவட்டங்களிலும் எல்லா பிரதான நகர சபைகளை தேசிய மக்கள் சக்தி கைப்பற்றி இருக்கின்றது. தேசிய மக்கள் சக்தியினுடைய ஆட்சியிலே மக்களுடைய அடிப்படை பிரச்சனைகள் தீர்க்கப்பட்டு மக்களுக்கு தேவையான சகல விடயங்களும் செய்யப்பட்டு ஒரு சிறந்த ஆட்சியை மக்களுக்கான உரிமைகளை வென்றெடுப்பதில் நாங்கள் தேசிய மக்கள் சக்தி நிச்சயமாக முன்னிற்கும் என்பதை நான் இத்தால் உறுதிப்படுத்துகின்றேன்.